ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, டிஎன்இஜிஏவில் சர்டிஃபிகேட் வாங்கி அது வந்து சில கஸ்டமருக்கு வந்து தொலைஞ்சு போயிட்டுருக்கும். அவங்க வந்து திரும்பவும் வந்து அப்ளை பண்ண முடியாது. அந்த மாதிரி கஸ்டமருக்கு வந்து நம்ம எப்படி ஈஸியான முறையில் வந்து அவங்க எந்த சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணாங்க, அந்த சர்டிஃபிகேட் நம்பரு ப்ளஸ் வந்து அது எப்படி டவுன்லோட் பண்ணுறது, இந்த வீடியோவில் வந்து நம்ம சொல்ல போகிறோம். முழுசாக பாருங்கள், எங்கேயும் ஸ்கிப் பண்ணாதீங்க. அதே மாதிரி நம்மளுடைய TELAGERAM GROUP LINK வந்து டிஸ்கிரிப்ஷனில் தந்துருக்கிறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணுறது மூலிமா வந்து உங்களுக்கு இ சேவை சம்மந்தப்பட்ட டவுட் வந்து உடனுக்குடன் வந்து நிதி நிவர்த்தி செய்து தரப்படும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு வந்து கூகுள் ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் இருக்கிற மாதிரி வந்து இ பெட்டகம்ன்ட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து W W dot e Pettagam dot T N dot government dot இன்னு இருக்கும். அதை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் ஆனால் உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் வந்து இப்படி தான் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்கள் ஆதார் நம்பர் வந்து டைப் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல வந்து கேப்சா டைப் பண்ணிக்கோங்க. இது வந்து எப்படின்னா, நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் கண்டுபிடிக்கணும்னா மெயின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஆதார் கூட வந்து மொபைல் நம்பர் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கணும். ப்ளஸ் வந்து அதே மாதிரி நம்ம யாருக்காக சர்டிஃபிகேட் வந்து நம்ம கண்டுபிடிக்கிறோமோ அவங்களுக்கும் அந்த ஆதார் வந்து மொபைல் நம்பர் வந்து லிங்க் ஆகிருக்கணும். கிளிக் பண்ணிட்டு இந்த ரெண்டு பாக்ஸும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஓடிபி வந்து சென்ட் ஆகும். ஓடிபி வந்து அப்படியே என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஓடிபி கொடுத்துட்டு சப்மிட் பண்ணாங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் வரும். நீங்கள் வந்து ஓடிபி தந்தோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் வரும். ஹையர் எஜுகேஷன், டிப்ளமோ சர்டிஃபிகேட், ஸ்கூலில் இந்த சர்டிஃபிகேட்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம், நம்மளுடைய மார்க் லிஸ்ட் இதெல்லாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்க போகிறது வந்து இந்த கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட certificate, income, native, first graduate, இந்த மாதிரி மிஸ் ஆன சர்டிஃபிகேட் தான் நம்ம எப்படின்னு பார்க்க போகிறோம். அதனால் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து இதுக்குள்ளே போயிடலாம். சப்மிட் பண்ண உடனே திரும்ப இந்த இடத்துல வந்து கவனமாக பாருங்கள். யாருடைய ஆதாருக்கு ஆதார் வச்சு நம்ம சர்டிஃபிகேட் எடுத்தவங்களோ அந்த சர்டிஃபிகேட் வந்து மிஸ் ஆகிருக்கோ அவங்களுக்காக அவங்களுடைய ஆதார் நம்பர் தான் இந்த இடத்துல வந்து என்ட்ரு பண்ணணும். நம்ம திரும்ப வந்து ஆதார் தந்தோடனே பார்த்திங்கன்னா திரும்பவும் வந்து ஒரு ஓடிபி கேட்கும். இந்த ஓடிபியும் பார்த்திங்கன்னா அந்த கஸ்டமருடைய தான் நம்ம வந்து என்ட்ரு பண்ணணும்.
இந்த மாதிரி தந்த உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து சர்வீஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா. இதை கிளிக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வந்து கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சர்டிஃபிகேட் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா வந்து அவங்க என்னென்ன சர்டிஃபிகேட் டோட்டலாக வாங்கியிருக்காங்க அப்படின்னு நம்ம வந்து இந்த செலக்ட் ஆல் தந்திங்கன்னா அதில் வந்துடும். இந்த இடத்துல சப்மிட் தந்திங்கன்னா உங்களுக்கு சப்போஸ் அவங்க வந்து அந்த ஆதாரை வச்சு ஏதாவது சர்டிஃபிகேட், அந்த ஆதார் வச்சு தான் நம்ம can register பண்ணிங்கிறங்க. அந்த கேண்டில் வந்து எந்த சர்டிஃபிகேட் வாங்கியிருந்தாலும் நம்ம வந்து இதில் வந்து ஈஸியாக கண ஃபைண்ட் பண்ணிக்க முடியும். ஆ ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி நம்மளுடைய E SEVAI MAIYAM மூலிமா வந்து இ சேவை ஐடி இல்லாதவங்களுக்கு சர்டிஃபிகேட் வந்து ரொம்ப குறைந்த விலையில் அப்ளை செய்து தரோம். டெலகிராமில் மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சர்டிஃபிகேட் வந்து குறைஞ்ச விலையில் வந்து பண்ணித்தரோம்.